கண்ணுடைய நாயகி அம்மன் திருக்கோவில் வைகாசி விசாக பெருவிழா ஆறாம் திருநாள் வெள்ளி ரிஷப வாகன பவனி. சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கண்ணுடைய நாயகி அம்மன் திருக்கோவிலில் வைகாசி விசாக பெருவிழாவை முன்னிட்டு ஆறாம் திருநாள் வெள்ளி ரிஷப வாகன பவனி நடைபெற்றது. இவ்விழா கடந்த 14ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஆறாம் திருநாளில் கோவில் மண்டபத்தில் உற்சவர் கண்ணுடைய நாயகி அம்மன் சர்வ அலங்காரத்தில் வெள்ளி ரிஷப வாகனத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று பல்வேறு தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்யப்பட்டு ஏழுமுக கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் மங்கள வாத்தியங்களுடன் அம்மனை வாகனத்தில் எழுந்தருளச் செய்து நகரின் முக்கிய வீதிகள் வழியாக பவனி வந்தனர். ஏராளமான பக்தர்கள் கண்ணுடைய நாயகி அம்மனுக்கு அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர்.